என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இதுவும் மதுவை பற்றியது. என்னடா இவர் ஓயாம அடிக்கடி மதுவை பற்றியே பேசிக்கொண்டு இருக்கிறாரே என்று உங்களுக்கு நினைக்க தூண்டும். அது இயல்பான ஒன்றுதான். ஆனால் அந்த மதுவாலும் என் குடும்பம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நான் உணர்ந்ததின் வாயிலாகவும் அதன் வலியின் வெளிப்பாடாகவும் நான் மதுவை பற்றி, அதன் கேடுகளை பற்றியும் போதைகளை பற்றியும் அதன் விளைவுகள் அழிவு என்பதை பற்றியும் உங்களுடன் தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில்தான் இந்த தலைப்பும் அமைந்திருக்கிறது. என்னடா மக்களுக்கு வந்த சோதனை தலைப்பு, என்னடா மக்களுக்கு வந்த சோதனை. மதுவின் சிந்தனையை முறியடி, அதுவே மதுவை மறக்கும் முதல் வழி. மதுவின் சிந்தனையை முறியடி, அதுவே மதுவை மறக்கும் முதல் வழி. எதுடா உன் இலக்கின் வழி, மது உன்னை புதைக்கும் குழி. எதுடா உன் இலக்கின் வழி, மது உன்னை புதைக்கும் குழி. மதுபானத்தின் போக்கு அழிவாய்த்தான் இருக்கு. இது தெரிந்தும் ஏன் அடிமையாகணும் அதுக்கு? மதுபானத்தின் போக்கு அழிவாய்த்தான் இருக்கு, இது தெரிந்தும் ஏன் அடிமையாகணும் அதுக்கு? இதை புரிந்து கொண்டால் விழி, தவறினால் மதுவுக்கு ஆவாய் பலி. இதை புரிந்து கொண்டால் விழி, தவறினால் மதுவுக்கு ஆவாய் பலி. மது குடித்து மடிவதா விதி? இல்லை, இது அரசு செய்யும் சதி. மது குடித்து மடிவதா விதி? இல்லை, இது அரசு செய்யும் சதி. நவீன முறையில் மது விற்பனை, இதுவா அரசு மக்களுக்கு கொடுக்கும் படிப்பினை? நவீன முறையில் மது விற்பனை, இதுவா அரசு மக்களுக்கு கற்றுக் கொடுக்கும் படிப்பினை? மது அரசால் மக்களுக்கு கொடுக்கப்படும் வேதனை, என்னடா மக்களுக்கு வந்த சோதனை? மது அரசால் மக்களுக்கு கொடுக்கப்படும் வேதனை, என்னடா மக்களுக்கு வந்த சோதனை. இந்த சோதனையை வேதனையை அரசு புரிந்து கொண்டு பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தால் நன்று என்ற ஒரு வேண்டுகோளை அரசுக்கும் விடுத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.